வாயு தொல்லையா, மலச்சிக்கலா? இனி கவலை வேண்டாம். ராஜ் லாக்ஸ் கேப்சூல்ஸ். தொடர்புக்கு nine six double zero four two six five double zero.
திமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர் வந்து ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு ஒரு செய்தி அனுப்பியிருந்தார் நமக்கு தனிப்பட்ட முறையில. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு செஞ்ச செஞ்சதுதான் சம்பவம் அப்படின்னு வேற வேற வார்த்தையெல்லாம் போட்டு அவர் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு, நாங்க கூட உங்களை ஏதோ தப்பா நினைச்சிட்டோம், நீங்க வந்து ரொம்ப பிரமாதமான வேலையை பண்ணிட்டீங்க அப்படின்னு அதிமுக பாஜக கூட்டணி அமையாது என்ற கனவில் அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு செய்தி குறிப்பை நமக்கு அனுப்புனாங்க. அதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விடக்கூடாது என்பதில் திமுக எவ்வளவு முக்குறியாக இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். அது நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிடக்கூடாதுங்கிறதுல அவங்களுடைய எஃபர்ட் ரொம்ப பெருசா இருக்கு. நம்ம வந்து திராவிட கழக திராவிட முன்னேற்ற கழக மேடையில நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி வந்து கூட்டணி அமைஞ்சிரும் அமைஞ்சிரும், கள்ள கூட்டணி கள்ள உறவு, அவங்களுக்கு இவங்களுக்கும் தொடர்பு இருக்கு, இது போன்ற விஷயங்களை சொல்றது மூலமாவே ரெண்டு பேருக்கு ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணது. பிறகு வந்து அமைஞ்சிரும் அப்படிங்கிற போது டெல்லியில போய் நீங்களே போய் பார்த்துட்டு பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது. இப்ப அது வந்து அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறது உறுதியான பிறகு அவங்க வந்து இப்ப கவலையில் ஆள்றது. சோ வந்து அதிமுக பாஜக கூட்டணி என்பது வெகு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய சவாலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுல வந்து எந்த குழப்பமும் கிடையாது. ஆனால் அது வெல்லக்கூடிய அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது அடுத்த கட்டமா கவனிக்குது. அதுல வந்து அந்த முடிவை நம்ம வந்து இந்த தருணத்தை சொல்லிட முடியாது. லாங் வே டு கோ, இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க வந்து செய்யணும். பட் அதுக்கு முன்னாடி வந்து இந்த அலையன்ஸ் அமையிறதுங்கிறதே ரொம்ப பாசிட்டிவான சிக்னல் பிஜேபி ஏடிஎம்கே பொறுத்த அளவுக்கு. நம்ம என்டிஏக்கு வந்து ஒரு நல்ல சகுனமா நம்ம வந்து பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கிடைச்சிருக்குங்கிற பார்க்கலாம். அது வந்து எந்த அளவுக்கு இன்னும் அணி அணியை வலுப்படுத்துது, எவ்வளவு தூரம் இவங்க எல்லாம் வந்து ஓட் ஷேர் பண்ணிக்கிறாங்க, சீட் ஷேர் பண்ணிக்கிறாங்க, வேற யார் யாரெல்லாம் அகாமடேட் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு உடம்பு முடியாம மருத்துவமனை சென்று வந்த திரு டிடிவி தினகரன், சென்னையில சந்திப்பு இருக்குமா இல்லையான்னு கவலைப்பட்டு கொண்டிருந்த திரு ஓ பன்னீர்செல்வம், ஆஹ் தமிழ் மாநில காங்கிரஸ், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, இது போல இன்னும் என்னென்ன வாய்ப்புலாம் சிலர்லாம் ஆசைப்படுவது போல நாம் தமிழர் கட்சி அல்லது தமிழக வெற்றி கழகம், இது போன்ற எந்த கட்சி எந்த கூட்டணி யாரு என்ன செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற உட்பட பல விஷயங்களை பார்த்து நம்ம முடிவு பண்ண முடியும். இப்ப தேதிக்கு இது ஐந்து முனை போட்டி, திமுக அண்ட் அதர்ஸ் அப்படின்னு இல்லாம திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு வந்து நிற்கும், இண்டி கூட்டணி வெர்சஸ் என்டிஏ கூட்டணி அப்படின்னு வந்து நிற்கும். ஆஹ் மற்ற கட்சிகளுக்கு குறிப்பாக நாம் தமிழருக்கும் தவெகவுக்கும் தேர்தலில் வாய்ப்புகளை குறைக்கும்.
ஆஹ் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் நேரடி போட்டி ஏற்படும். இது எல்லாமே நடந்தே தீரும். ஆனால் அதிமுக கூட்டணி வெல்லும் இடத்துக்கு நகருமா அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் நாட்கள் பொறுத்து சொன்னாதான் சரியா இருக்கும். அது வந்து இன்னமும் அடுத்த டெவலப்மெண்ட்கள் என்னங்கிறத பொறுத்து சொல்லும். பட் இன்னைக்கு இந்த நடந்திருக்கக்கூடிய இந்த சந்திப்பு, இந்த அதிமுக பாஜக, இந்த திரு அமித்ஷா திரு எடப்பாடி பழனிசாமியோடைய சந்திப்பு ரொம்ப முக்கியமானது. தமிழக அரசியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி திரு விஜய் எப்படி கட்சி ஆரம்பிச்சாரோ அது எப்படி ஒரு பெரிய முக்கியத்துவம் பெற்றதோ அதற்கு சற்றும் சளைக்காத, இன்னும் சொல்லப்போனா அதை அதை விட ஒரு படி மேலே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. திமுக கூட்டணி நாளைக்கு ஏதேனும் உடையுமானால் அதுல இருந்து யாராவது ரெண்டு பேரு ஆஹ் தமிழக வெற்றி கழகம் பக்கம் போன போனாங்கன்னா அன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி உத்தரவாதமாகவே ஆகிவிடும். இன்னைக்கு தேதிக்கு திமுக கூட்டணியும் வலுவானதாக இருக்கிறது. அதிமுக கூட்டணி பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெற்றுக் கொண்டே வருகிறது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல டஃப் ஃபைட் is there அப்படின்னு சொல்லிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் போல ஒரு கூட்டணி நூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் இன்னொரு கூட்டணி ஆஹ் ஆறு தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது எந்த கூட்டணி எவ்வளவுங்கிறத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கணும். இந்த பக்கம் நூத்தி முப்பத்தி நாலு வருமா, அந்த பக்கம் நூத்தி முப்பத்தி நாலு தொடருமாங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய சிக்னிபிகண்டான விஷயம்.
Yes sir.